Welcome to Mayura Creations. நம்ம இப்போ சாரியில் புடவையில இருந்து எப்படி churidar கட் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க புடவையிலேருந்து எப்படி churidar கட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நான் ஒரு புடவை நம்ம யூஸ் பண்ணாத புடவை ஒன்று எடுத்துக்கலாம். அதில் டிசைன் என்ன மாதிரி வருது, உங்களுக்கு என்ன மாதிரி டிசைன் வேணுங்கிறத பொறுத்து நம்ம கட்டிங் போடணும். இப்போ வந்து இந்த மாதிரி டிசைன் இருக்கிற சைடு நான் கட்டிங் போடலை, இது எனக்கு வேண்டியதில்லை. அதனால பிளைனாக இருக்க சைடில், இந்த மாதிரி பிளைனாக இருக்க சைடில் நான் கட்டிங் போடுறேன். எப்படி அளவு எடுக்கலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அளவு ட்ரெஸ் எடுத்துக்கலாம். அளவு ட்ரெஸ் எடுத்து கீழ்ப்பகுதி, இந்த அளவு ட்ரெஸ்ஸோட கீழ்ப்பகுதி பாட்டம் பகுதியில் இந்த கார்னர்லேருந்து இந்த கார்னர்லேருந்து இந்த கார்னர் வரைக்கும் நம்ம வந்து அளவு எடுத்துக்கணும். எவ்வளோ அளவு இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த கார்னர்லேருந்து கார்னர் வரைக்கும் எவ்வளோ அளவு இருக்குது அப்படின்னா 23 இன்ச்சு அளவு இருக்குது. இதோட நம்ம 2 இன்ச்சு மடிச்சு தைக்கிறதுக்கு, இந்த சைடில் ஒரு இன்ச்சு அந்த சைடில் ஒரு இன்ச்சு மடிச்சு தைக்கிறதுக்கு விட்டுக்கிறோம். அப்போ 25 இன்ச்சு ஆயிரும். இப்போ இந்த 25 இன்ச்சு நமக்கு தேவை. இந்த கீழே இருக்க அகலத்தை வச்சுதான் நம்ம எவ்வளோ துணி வேணும் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணணும். இப்போ 25 இன்ச்சு டபுளாக போட்டு நம்ம கட் பண்ணிக்கணும். 25 இன்ச்சு டபுளாக மடிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் எவ்வளோ வரும்னா 50 இன்ச்சு வரும். இப்போ 50 இன்ச்சு எவ்வளோ மீட்டர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 1.28 வருது. ஒரு மீட்டர் 28 பாயிண்ட் வருது. இப்போ நான் அந்த அளவு நம்ம துணியை புடவையிலேருந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் 1.27 இருந்தது, 1.30 பாயிண்ட் நான் கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த துணி வந்து நான் அகல வாக்கில் தான் கட் பண்ணியிருக்கேன். பாருங்க, கீழே பார்டர் வந்திருக்கு, புடவையோட பார்டரு சென்டரில் பிளைனாக வந்திருக்கு. உங்களுக்கு சப்போஸ் சென்டரில் ஏதாவது டிசைன் வேணும், டிசைன் வந்திருந்தது அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நெட்டாகவும் போட்டு கட் பண்ணிக்கலாம். அதனால ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் இப்போ ட்ரெஸ்ஸோட நெட்டாக போட்டு கட் பண்ணும்போது ட்ரெஸ்ஸோட ஹைட்டு மாதிரி 2 மடங்கு 40 இன்ச்சு வந்ததுன்னா 80 இன்ச்சு கட் பண்ணிக்கோங்க. அகல வாக்கில் கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் பாட்டத்தோட அகலம், இப்போ நாம் எடுத்த மாதிரி பாட்டத்தோட அகலம் எடுத்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பீஸ் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணியிருக்கோம். இதை வந்து நாலாக மடிச்சு போட்டு கட் பண்ணலாம். இப்போ துணியை நான் நாலாக மடிச்சு போட்டிருக்கேன். பாருங்க, இந்த கட்டிங் வந்து சைடில் போகிற மாதிரியும் ஃபோல்டு வந்து ஃப்ரண்ட்ல வர மாதிரியும் நான் மடிச்சு போட்டிருக்கேன். இப்போ இது மேலே அளவு ட்ரெஸ்ஸை போட்டு வரைஞ்சி கட் பண்ணலாம். இப்போ நீங்கள் அளவு ட்ரெஸ்ஸை நம்ம மடிச்சு போட்டிருக்க துணி மேலே அளவு ட்ரெஸ்ஸை மடிச்சு போட்டுக்குங்க. இப்படி நாலாக மடிச்சு போட்டுக்கணும். இது கழுத்து பகுதி. கழுத்து பகுதி இந்த ஃபோல்டு கிட்ட மடிப்பு கிட்ட வர மாதிரி இருக்கணும். இந்த ரெண்டு ஷோல்டரும் ஒரே மாதிரி இருக்கணும். அதே போல் இந்த ஆம் வந்து ரெண்டு ஆமும் ஒரே இடத்துல வர மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி churidar ஐ அப்படியே மடிச்சு ரெண்டாக மடிச்சு போட்டுக்குங்க. மடிச்சு போட்டுட்டு பாருங்க, இப்படி கீழே வரைக்கும் எப்படி போட்டிருக்கேன்னு. இந்த பார்டர் எனக்கு வேணும், அதனால நான் பார்டர் மேலே ஒரு இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ராவாக விட்டுட்டு தையலுக்கு அப்படியே துணியை வச்சுட்டேன். இப்போ இந்த துணி நம்ம எக்ஸ்ட்ராவாக விட்டுருக்கோம் மடிக்கிறதுக்கு. இப்போ அது போக நம்ம மார்க் பண்ணி இப்போ கட் பண்ண வேண்டியதுதான் நம்மளோட வேலை. இப்போ மார்க் எப்படி பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ நம்ம மார்க் பண்ணுறோம். இந்த சைடில் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக தேவையான அளவு தான் துணி விட்டுருக்கோம், 1 இன்ச்சு. அதனால இது வந்து நம்ம மார்க் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. அதே இடத்துல இந்த கட்டு வருது பார்த்தீங்களா, இந்த இடத்துல கட்டு வருது பார்த்தீங்களா, இந்த இடத்துல நம்ம ஒரு மார்க் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த இடத்துல தையல் வந்து நம்ம நிறுத்துறதுக்கு அந்த மார்க் வந்து அளவு அப்பதான் தெரியும். இது வந்து நான் உள் பக்கமாக திருப்பி போட்டு அளவு எடுத்துட்டு இருக்கேன். அதனால இது வந்து தையல் நம்ம தேவையான அளவு துணி, அதுக்கு மேலே இருக்கிறது எக்ஸ்ட்ரா துணி. இப்போ அந்த நான் ஒரு 1.5 இன்ச்சுக்கு துணி விட்டுருக்கேன் எக்ஸ்ட்ராவா. ஏன்னா அது வந்து நம்ம சப்போஸ் சுருங்குச்சுனாலோ இல்லை பின்னால் பிரிச்சு விடணுன்னாலோ பிரிச்சு விட்டுக்கிறதுக்காக அவ்வளோ துணி வச்சுருக்கேன். இப்போ வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா துணியோட ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இங்கே ஆம் கிட்ட பாருங்க, இந்த ஆம் ஜாயிண்ட் வருது பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது நெக்கு. நெக்கு வந்து அகலம், இது வந்து காலர் நெக்கு, அதனால வந்து உங்களுக்கு சரியா தெரியாது நான் மார்க் பண்ணனா. அதனால நீங்க அகலம் வந்து 2.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிங்க. ரொம்ப அகலமாக நெக் போடுவாங்க. இப்போ இந்த பார்டர் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம், நமக்கு இந்த பார்டர் வந்து தேவையில்லை. ரொம்ப அகலமாக போடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் 3 இன்ச்சு வச்சுக்கலாம், இல்லைன்னா நார்மலாக 2.5 இன்ச்சு வச்சா போதும். இந்த லென்த் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ 5 இன்ச்சு வைக்கிறனாலும் வச்சுக்கலாம், 5.5 6 எவ்வளோ தேவையோ அவ்வளோ வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த டானா ஷேப் வரைஞ்சிக்குங்க. வரைஞ்சிட்டு இதுக்குள்ளே வந்து உங்களுக்கு என்ன மாதிரி நெக் வேணுமோ அந்த நெக் வந்து நீங்கள் டிசைன் பண்ணி வரைஞ்சிக்கலாம். அடுத்தது இங்கேருந்து ஷோல்டர் பொதுவாக 3.5 இன்ச்சு தான் அளவு. இல்லை இதில் நீங்கள் அளவு ட்ரெஸ்ஸில் இருக்கிற மாதிரி எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கலாம். இது வந்து ஷோல்டர் நெக்கு கிட்ட முடிகிற இடம். இதுல இருந்து இந்த ஆம் கிட்ட முடிகிற ஷோல்டர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிளேஸ் வரைக்கும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நான் கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ மார்க் பண்ணிட்டு அதுக்கு அடுத்தது இங்கே ஆம் கிட்ட ஒரு மார்க் பண்ணியிருக்கோம். இதை வந்து நம்ம டாட் போட்டு டானா ஷேப்பில் போட்டுக்கணும். இப்போ டானா ஷேப்பில் போட்டுட்டோம். இது ஆம் கிட்ட வர டானா ஷேப். இப்போ இதில் வந்து இங்கேருந்து 1 இன்ச்சு மார்க் பண்ணி 1 இன்ச் டேப் வச்சு அளந்துக்குங்க. நீங்கள் 1 இன்ச்சு மார்க் பண்ணிட்டு இந்த மார்க்கோட இந்த வளைவு வந்து கரெக்டாக வரணும். இப்போ அதுதான் நமக்கு கை வளைவு. அடுத்தது இதை விட ஒரு 1/2 இன்ச்சு உள்ளே இறக்கி வரைகிறோம். அது வந்து ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் வர்ற வளைவு. அதை வந்து நம்ம அப்புறமா கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை மட்டும் நம்ம கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டு தனியாக எடுத்து அதை கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வரைஞ்சிட்டோம் ஃபுல்லாக. இது நெக்கு, இது ஆமு, அப்புறம் கீழே மடிச்சு போட்டிருக்கோம், அவ்வளோதான். இப்போ நம்ம இதை வந்து நம்ம கட் பண்ணலாம்.
இப்போது நம்ம churidar டாப் கட்டிங் போட்டோம். நெக்கு வந்து உங்களுக்கு வேணுங்கிற டிசைன் நீங்கள் வரைஞ்சிட்டு கட் பண்ணிக்கலாம். இது பொதுவான அளவு. இதில் நீங்கள் என்ன ஷேப் வரைகிறீங்களோ இல்லை டிசைன் வரைகிறீங்களோ வரைஞ்சிட்டு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். அடுத்தது கை வந்து நம்ம இன்னொரு video வில் தனியாக கைக்குன்னு தனியாக போட்டிருக்கோம். அது வந்து இப்போ நான் உங்களுக்கு புடவையிலேருந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்லிடுறேன். இப்போ இந்த ட்ரெஸ்ஸோட கையோட அகலம், இந்த காம் இருக்கு பார்த்தீங்களா, இதுலேருந்து இவ்வளோ வரைக்கும் எவ்வளோ இன்ச் இருக்குன்னு பாருங்க. அதனுடைய அளவு டபுள் மடங்கு வந்து நீங்கள் மடிச்சு எடுத்துக்கோங்க துணியை. இப்போ புடவையிலேருந்து கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த சைடு டிசைன் வேணுமோ அந்த சைடு, இப்போ பார்டர் வேணுங்கிறதுனால நான் பார்டர் சைட்லேருந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். கட் பண்ணி எடுத்துட்டு நாலாக துணியை மடித்து போட்டுக்கிட்டு நீங்கள் இதை எப்பவும் போல் நீங்கள் கையை வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிக்க வேண்டியதுதான். இந்த ஹைட்டு வந்து நீங்கள் ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு மார்க் பண்ணிக்கிங்க. அதே போல் இங்கே இந்த அடுக்கை உயரம் வந்து நீங்கள் தேவையான அளவு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த அகலத்தை விட எப்பயுமே ஒரு இன்ச்சு, இந்த அகலத்தை விட ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக துணி விட்டு நீங்கள் கட் பண்ணிக்கிங்க. அடுத்தது இதை மார்க் பண்ணிட்டு நம்ம வளைவு இப்படி இப்படி மார்க் பண்ணிட்டு இந்த வளைவு வரைஞ்சு, இது வந்து உங்களுக்கு கை வந்து ஏற்கனவே நான் ஸ்லீவ் எப்படி தைக்கிறதுங்கிறத ஒரு video வில் போட்டிருக்கேன், அது பார்த்துக்குங்க. பார்த்துட்டு நீங்கள் இந்த வளைவை வரைஞ்சி கட் பண்ணிக்க வேண்டியதுதான். அவ்வளோதான் கை கட் பண்ண வேண்டியது. இப்போ வந்து நம்ம சாரீலேருந்து எப்படி churidar கட் பண்ணுறதுங்கிறத பார்த்தோம். இது போல் பயனுள்ள வீடியோக்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.